வணக்கம் விவசாயி எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தனியார் நில் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம் நிறையா விதமான நில் ரகங்கள் இருக்குது அதுவும் தனியார் கம்பெனிகளில் பார்த்திங்கன்னா நிறையா கம்பெனியில் நிறையா விதமான நில் ரகங்கள் இருக்குது ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் எங்கே நெல் போடுங்க நல்லாயிருக்கும் அது கொடுக்கும் இது கொடுக்கும் நல்லா ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டுருக்கேன் ஆனால் அதில் சில கம்பெனிகள் தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு அதில் நம்ம ஒரு நாலஞ்சு கம்பெனிகள் மட்டும் செலக்டிவாக எடுத்து இது பண்ண விவசாயிகளோட ஃபீட்பேக்கை வச்சு இது வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த மாதிரி ஒரு நெல் நெல்ரங்கல் வந்து செலெக்ட் பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி நெல் நெல்ரங்கல் பற்றி தான் பார்க்க போகிறோம் அடுத்தது வந்து நிறையா விவசாயிகள் வந்து ஒரு பயிர் பண்ணுறதுல ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம சேனல் பார்த்து வீடியோ பார்த்து தெரிஞ்சிட்ருக்கங்க அது போக வந்து நிறையா பேர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு டேட்டா பேஸ் மாதிரி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்குறாங்க நிறையா பேர் வந்து கைட் பண்ணுங்கள் எங்களுக்கு வந்து ஆன்லைன் மாதிரி எடுங்க இந்த மாதிரி நிறையா பேர் வந்து நிறையா விதமாக கேட்டுருக்காங்க அது எல்லாமே ப்ராசஸ் போயிட்டுருக்கு கூடிய சீக்கிரம் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிற மாதிரி அந்த பிளான் வந்து ஓரளவு கொண்டு போயாச்சு கூடிய சீக்கிரம் வந்து அதோட அது வைத்து வெயிட்டிங்கில் தான் இருக்குது எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் உங்களுக்கு வந்து அந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கூடிய சீக்கிரம் வரும் எல்லா விவசாயிகளும் தயாராக இருங்க கடைசி வரையும் பாருங்கள் நம்ம விவசாய பகிசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம் இந்த சம்பா பருவத்துக்கு வந்து என்னென்ன நெல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோ போட்டிருந்தோம் ரெண்டாவது வீடியோவில் கூட நிறைய ஃபார்மர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க இந்த ரகங்கள்லாம் பண்ணலாமா அந்த ரகம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத வந்து அதையும் வந்து வீடியோவாக போட்டிருந்தோம் அதுக்கடுத்து வந்து தனியார் நெல் ரகங்கள் சில விவசாயிகள் வந்து தனியார் நிலங்கள் வந்து விரும்பி பண்ணுறாங்க ஓரளவுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கு ஈல்டு நல்லா கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்த்துக்கிறேன் அதில் வந்து குறிப்பிட்ட சில ரகங்கள் நம்ம நிறைய ரகங்கள் இருக்குது அதில் நம்ம கம்மியான ரகங்கள் தான் பார்க்குறோம் இது போக இன்னும் சில ரகங்கள் நல்ல ரகங்கள் இருக்கும் ஆனால் நம்ம பார்த்தது வரைக்கும் ஃபார்மர் சைடில் ஃபீட்பேக்ஸில் இருந்து ஃபார்மர் சைடில் ஃபீல்டு லெவலில் பார்த்து ஓகே இந்த ரகம் பண்ணால் ஃபார்மருக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வராது மகசூல் பாதிப்போ எதுவும் வராது ஃபார்மருக்கு நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒரு குறிப்பிட்ட சில ராகங்கள் மட்டும் பார்த்து அந்த மாதிரி ரகங்கள் மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம் அதில் முதல்ல பார்க்குறதுக்கு ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பி முப்பது முப்பது இது வந்து நூற்றி இருபத்தஞ்சிலருந்து நூற்றி முப்பது நாள் வயசு கொண்டது இது வந்து அதிகமாக நெல்மணி கொண்டது அதே மாதிரி நல்லா தூர் வெடிக்கும் குலையும் பார்த்தீங்கன்னா அது நெல்லோட குலை வந்து மினிமம் வந்து முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி நீளம் வரையும் இருக்கும் நெல் மணிகளும் நல்லா நெருக்க இருக்கும் அடுத்தது வந்து இதோ இதோட விதை வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங்கே பார்த்தீங்கன்னா மூணு கிலோ தான் வரும் மூணு கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் வந்து ஏக்கருக்கு மூணு கிலோன்னு சொல்கிறாங்க ஆனால் வெளியில் ஃபார்மர்லாம் வந்து ஆறு கிலோ வாங்கி வர்றாங்க கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க இந்த மூணு கிலோ வந்து விதை போதுமா அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும் ஏன்னா அதில் வந்து ஜெர்ரேஷன் நல்லாயிருக்கும் முளைப்பு திறன் நல்லாயிருக்கும் அதே மாதிரி வந்து முளைக்கிற எல்லா விதையுமே வந்து நமக்கு நல்லா மகசூல் கொடுக்கும் நீங்கள் ஒத்தனாத்து முறையில் நட்டாவே போதும் உங்களுக்கு வந்து நல்லா பயிர் வந்து து பயிர் தூர் கட்டுறது இது எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்கும் அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து எம்பிஆர் நாலு ஜீரோ நாலு இந்த ரகம் பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த நாலு ஜீரோ நாலு பிளஸ்ன்னு வருது நாலு ஜீரோ நாலு இது ரெண்டுமே ஒன்று தான் நாலு ஜீரோ நாலு பிளஸ்ல வந்து பிஎல்பி வராது அப்படின்னு இருப்பாங்க அதே மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க நாலு ஜீரோ நாலில் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க பிஎல்பி பாதிப்புகள் வந்து ஓரளவுக்கு வரும் மறுதடிச்சா கண்ட்ரோல் ஆகிடும் அந்த மாதிரி தான் இங்க அதுக்கும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு நாள் வயசு கொண்டது வரும் நெல் பார்த்தீங்கன்னா நடுத்தரமான நெல் தான் நெல் வந்து ரொம்பவும் சன்ன ரகம் இல்லை ரொம்பவும் குண்டு இல்லை மீடியமான நெல் இந்த டிஎன்சி டிபிசியில் வந்து சன்ன ரகத்தில் நான் போடணும்னு விரும்புகிற விவசாயிகள் வந்து தாராளமாக வந்து இந்த ரகம் பயிர் பண்ணலாம் இந்த ரகத்தோட பெனிஃபிட் என்னென்னா அந்த ரகம் வந்து சாயாது அதே மாதிரி வந்து ஓரளவுக்கு டில்லரிங் நல்லாயிருக்கும் வெடிக்கிறது இதெல்லாம் நல்லாயிருக்கும் இதோட மகசூல் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சுலேருந்து எட்டு டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு வந்து மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க விதையோட அளவு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பேக்கிங் தான் வரும் ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ போதும் அப்படிங்கிறாங்க கம்பெனி இருக்கு ஆனால் ஃபார்மர் சைடில் பார்த்தீங்கன்னா பத்தும் விடுறாங்க சில பேர் பதினஞ்சு கிலோ விடுறாங்க பதினஞ்சு கிலோ விடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க நம்ம போன டைமு குருவைக்கே ஒரு சில ஏரியாக்கள்ல வாங்கி கொடுத்தோம் ஃபார்மருக்கு அவங்க வந்து பத்து பதினஞ்சு கிலோ சொன்னால் பதினஞ்சு கிலோ பத்தாது எனக்கு இருபது ரூபா கொடுங்கன்னு சொல்லி வாங்கி விட்டாங்க பத்து ஏக்கர் நட்டுவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் நட்டாங்க ஏன்னா அளவுக்கு வந்து முளைப்பு நல்லாயிருக்கும் முளைப்பு தன்மை தான் நமக்கு ரொம்ப முக்கியம் முளைப்பு வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சு மிஷின் நடவு நட்டுமே வந்து ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் சேர்த்து தான் நட்டுருந்தாங்க ஏன்னா அளவுக்கு வந்து நாற்று மீன் அப்படின்னு சொன்னாங்க அதனால் வந்து ஏக்கருக்கு வந்து கிலோ வந்து தாராளமாகும் பார்க்கறக்குற வந்து ஆங்கூர் சாதனம் இது வந்து நிறையா விவசாயிகள் வந்து இருக்காங்க இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பிபிடிக்கு ஈக்குவலானது பிபிடியோட அடுத்த இதுன்னு தான் சொல்கிறாங்க ஏன்னா பிபிடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த நெல்லும் இருக்கும் இந்த நெல்லோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சிலருந்து நூற்றி நாற்பது நாள் வயசு கொண்டது அதிகமாக நல்லா தூர் வெடிக்கிற தன்மை கொண்டது அதே மாதிரி நெல் வந்து சிறு நெல் இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் எப்படி இருக்கும்போதுனா மீடியமான அளவில் இருக்கும் ஆனால் பிளாஸ்ட் வந்து குலைநோய் இதில் வந்து பெரிய அளவில் வரல போன டைம் பண்ணது வரைக்கும் அதே மாதிரி வந்து இது பண்ணுற விவசாயிகள் வந்து லாஸ்ட்டாக அதாவது பூ வர்ற டைத்தில் மட்டும் அந்த நோய் மருந்து சேர்த்தா போதும் அதுக்கு இடையில வந்து எல்லா குலை நோய்க்கு மருந்து அடிக்கணும் ரெண்டு மருந்து மூணு மருந்து சேர்த்து அடிக்கணும் அப்படிங்கிறதுல மினிமம் வந்து மூணு மருந்து அடித்தாலே போதும் கரெக்டான டைமிங்கில் அடித்தாவே நல்லா கண்ட்ரோல் அதை பற்றி வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுவோம் நல்ல ரிசல்ட் உள்ள ரகம்னு சொன்னால் அதில் வந்து இதையும் சொல்லலாம் அதே மாதிரி வந்து இது நெல் சாயாது ரொம்ப முக்கியமானது ஏன்னா பிபிடி கூட ஓரளவுக்கு விளைச்சல் வந்தோன்னே ஒரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் சாய ஆரம்பிச்சோன்னா அது நெல் வந்து ரொம்ப முடிவுச்சுனா கொட்ட ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து இந்த ஆங்கூர் சாதனவெல்லாம் வரலை நல்லாயிருக்கு ஆங்கூர் சாதனாவோட மகசூல் எவ்வளோ அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து மூவாயிரம் கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும் அப்படின்னாங்க ஏன்னா வந்து நம்ம போனோம் கொடுத்ததுலேயே நிறையா விவசாயிகள் வந்து மினிமம் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது மூட்டைக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க அதில் ஒரு சில ஃபார்மர்லாம் வந்து நாற்பத்தி எட்டு மூட்டை வரைக்கும் எடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க மகசூல் எடுத்தோம் அப்படின்னாங்க மினிமம் வந்து ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு கிலோ மூட்டைலாம் அந்தளவுக்கு வந்து ஈல்டு எடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க செலவும் கம்மியாக இருக்குது செலவும் அதிகமாக இல்லை உரங்கள் அதிகமாக கொட்டவும் தேவையில்ல ஆனால் வந்து எங்களுக்கு நல்ல மகசூல் கிடச்சிச்சி அப்படின்னு சொன்னாங்க ஆங்கூர் சாதனை அதனால் ஆங்கூர் சாதனா பிபிடிக்கு இதுவாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தரவன் வந்து ஆங்கூர் சாதனை பண்ணலாம் ஆனால் விலையில் வந்து பிபிடி அளவுக்கு போகுமான்னு பார்த்தேன் பிபிட்டியை விட ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வந்து மூட்டைக்கு கம்மியாக தான் எடுக்கிறாங்க ஆனால் வந்து பிபிடி மாதிரியே தான் இருக்கும் இதுக்கு அதுக்கு வந்து பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது அடுத்து வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து சூப்பர் அம்மன் இதுவும் வந்து தான் இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயசுக்கு வந்தோம் இதுவும் நடுத்தர நெல் தான் இருந்தால் சம்பாவுக்கு இது பண்ணுறதுக்கு ஏற்றதா இது நெல் பார்த்தீங்கன்னா மீடியமான ஹைட்டு தான் வரும் ஆனால் நல்லா பனைக்கும் நல்லா தூர்வெடிக்கும் நெல் சாயுமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நெல் சாயாது நெல் வந்து அறுவடை வரைக்கும் வந்து அப்படியே தான் இருக்கும் ஒரு ரெசிஸ்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஎல்பி வராது பிளாஸ்ட் வராது இந்த மாதிரி வந்து நோய்கள்லாம் எதுவும் வராது அப்படின்ட்டு இருக்காங்க நோய்கள் வருதோ இல்லையோ கரெக்டான டைமிங்கில் நம்ம மருந்து அடிச்சிட்டோம்னாவே இந்த நோய்களோட பாதிப்புகள் வராது ஏன்னா வந்து கிளைமேட்டை பொறுத்து வந்து சொல்ல முடியாது கிளைமேட் எப்படி வேணாலும் மாறலாம் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம நோய் பாதிப்பு வரலாம் அடுத்தது வந்து இதோட மகசூல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து எதுலேயுமே பெருசாக வந்து அப்டேட் பண்ணல ஆனால் மினிமம் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது மூட்டைக்கு குறையாது சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது மூட்டை வந்து கண்டிப்பாக வந்து நல்ல மகசூல் கிடைக்கும் அதே மாதிரி வந்து விலையும் பார்த்தீங்கன்னா மற்ற நெல்லை விட இந்த நெல் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் கொடுத்து வாங்குறாங்க அப்படிங்கிறாங்க ஏன்னா சன்னாரகம் சாப்பாட்டுக்கு உகந்த நெல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இந்த சூப்பரம்மன் வந்து ஏற்றுறது மற்ற ரகங்களை கம்பேர் பண்ணும்போது வந்து இந்த ஆங்கூர் சாதனா சூப்பர் அம்மன் அதே மாதிரி வந்து எம்பி முப்பது முப்பது இதுகெல்லாம் பார்த்திங்கன்னா சன்னாரகத்தில் வந்து சாப்பாட்டுக்கு உகந்தது இதில் வந்து டிஎன்சி டிபிசியில் நாங்கள் இப்போ நெல்லை போடுவோம் சன்னாரகமாக இருக்கணும் ஆனால் போ டிஎன்சி டிபிசியில் போடணும் நெல் சாயக்கூடாது இந்த மூன்று ரகமே சாயாது அதே மாதிரி வந்து இந்த ரகமும் சாயக்கூடாது அப்படின்னா தாராளம் வந்து எம்பிஆர் நானூற்றி நாலு அல்லது நானூற்றி நாற்பது ரெண்டுமே ஒன்று தான் ரெண்டில் ஏதாவது இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போகலாம் இதுவும் வந்து டிஎன்சி டிபிசியில் போடுறதுக்கும் வந்து நல்லது உங்களுக்கு ரேட் வைஸ் பார்க்கும்போது வந்து குண்டு நில்லை விட கண்ணாரம் வந்து நாற்பது ரூபா போகிறோம் மூட்டுக்கு அதிகமா தான் இருப்பாங்க அந்த மாதிரி பண்ணுற விவசாயிகள் வந்து தாராளமாக இது பண்ணலாம் சரி விவசாயிகளே நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன் நம்ம விவசாய பட்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க இதில் உங்களுக்கு வேறு எதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி விவசாயிகளே வாழ்க்கை தாங்க